தமிழக மக்களுக்கு வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்கள் அப்படிங்கிறது அனல் பறக்குது. வெயில் எந்த அளவுக்கு அனல் பறக்குதோ அதை விட பிரச்சாரங்கள் அப்படிங்கிறது அனல் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த தடவை 4 முனை போட்டி அப்படின்னு தான் சொல்லலாம். ஆளும் கட்சியான திமுக, INDIA கூட்டணி, காங்கிரஸ் இவங்க எல்லாம் இருக்காங்க. அது மாதிரி அதிமுக சார்பாக தேமுதிக, SDPI இவங்களோட கூட்டணி அப்படிங்கிறது நிற்குது. இல்லை bjp நானும் ரவுடி தாண்டா அப்படின்னு அவங்க ஒரு குரூப் எப்பவும் போல ஆரம்பிச்சு இப்போ சில கட்சிகளை மிரட்டி கிரட்டி பாமக எல்லாத்தையும் சேர்த்து அவங்க ஒரு கூட்டணி நிற்கிறாங்க. எப்படி சொல்றது, எடப்பாடியாரால் அடித்து விரட்டி விடப்பட்டோர் சங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம் சேர்ந்து bjp யோட சேர்ந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. வழக்கம் போல வெற்றி தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம், களத்தில் நானும் நிற்பேன், தனித்து தான் நிற்பேன், மக்களை நம்பி தான் நிற்பேன் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி முஷ்டி முறுக்கிட்டு இருக்காங்க. இப்போ 4 முனை போட்டி அப்படிங்கிறது நிகழ்ந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதியிலையும் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத தொகுதி வாரியாக நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு 3-4 தொகுதி அப்படின்னு பார்த்துட போகிறோம். இன்னைக்கு என்னோட சொந்த தொகுதியிலேருந்து நான் ஆரம்பிக்க போகிறேன். இதுவும் ஒரு பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஒரு தொகுதி தான். ஏன்னா சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் வென்று இப்ப சிட்டிங் எம்பியா இருக்கிற தொகுதி. மறுபடியும் அதே தொகுதியில களமிறங்கி இருக்காரு. இந்த தொகுதி அப்படிங்கிறது மற்ற தொகுதிகளை விட பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஒரு தொகுதி. ஏன்னா கடந்த காலகட்டத்தில், அதாவது 2019 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு இந்த கூவத்தூர் சம்பவங்கள், அதிமுக உள்ள ஏற்பட்ட பிரச்சனை, பிளவு, ஒரு 9 ஆண்டுகள் 8 ஆண்டுகளுக்கு மேல ஆளுங்கட்சியா இருந்தோட அதிருப்தி, அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட மரணம், இப்படி ஏகப்பட்ட கெட்ட பெயர் அப்படிங்கிறது அதிமுக பேர்ல இருந்தது. அதோட இங்க வழக்கமா இருந்த மோடி எதிர்ப்பு அலை அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் ரொம்ப பெருசாவே இருந்தது. இதனால திமுகவோட வேட்பாளர்கள், திமுக கூட்டணி வேட்பாளர்கள் தமிழகம் முழுக்க எல்லா தொகுதியிலையும் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. அப்ப கூட thirumavalavan திக்கி திணறி சின்னாபின்னப்பட்டு ராத்திரி 12 மணி வரைக்கும் போராடி வாக்கு எண்ணிக்கை எப்படா முடியும்னு ஒரு கட்டத்திற்கு மேல பார்வையாளர்கள், வாக்காளர்கள் எல்லாருக்கும் சலிப்படைஞ்சு போய் அட போங்கடா அப்படின்னு படுத்து தூங்கி கூட 3200 ஓட்டுகள் வித்தியாசத்துல தான் திருமாவளவனால இங்க வெல்ல முடிஞ்சுது. எல்லாரும் 3 லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறப்ப thirumavalavan 3000 ஓட்டுல தான் ஜெயிக்கிறாரு. சரி, இப்ப thirumavalavan திரும்ப அதே தொகுதியில நிக்கிறாரு. கடந்த முறை அதிமுக சார்பில் சொற்ப ஓட்டுல தோல்வி அடைஞ்ச சந்திரசேகர் நிறுத்தப்படுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் கூட சந்திரகாசன் என்கின்ற ஒரு வேட்பாளர் இப்ப பாராளுமன்ற களத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காரு. இவர் ஒரு அரசு ஊழியராக இருந்து அதன் பிறகு வேலையை ரிசைன் பண்ணிட்டு செந்துறையில சேர்மேனா இருந்தவர்.
இப்ப பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பா இரட்டை இலையில thirumavalavan ஐ எதிர்த்து நிற்கிறாரு. மறுபக்கம் thirumavalavan உக்கு பானை சின்னம் இன்னும் வழங்கப்படவே இல்லை. என்ன நிலைமை அப்படிங்கிறதையும் நாம பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா bjp சார்பா இது ஒரு பாமகவோட கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதி. பாமகவோட வாக்குகள் அப்படின்னு பார்த்தாலே லட்சக்கணக்கில் இருக்கு. ஆனா பாமக வேட்பாளர் இங்க நிறுத்தலை. இதுக்கு காரணமும் இருக்கு, நம்ம பின்னாடி பேசுவோம். வேலூர்ல அதிமுகவோட முன்னாள் மேயரா இருந்த கார்த்திகாயினி அவங்க வந்து இப்ப bjpல சேர்ந்திருக்காங்க. வேலூர்ல இருந்து கொண்டு வந்து அவங்களை இறக்குமதி செஞ்சு இங்க தாமரை சின்னத்துல பாரதிய ஜனதா கட்சியோட வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு, அதையும் நாம பேசுவோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பா ஜான்சி ராணி அப்படிங்கிற வேட்பாளர் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காங்க. இவங்க பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. பக்கத்து மாவட்டமான இப்ப அரியலூர்ல பெரும்பகுதி வாக்குகள் இருக்கக்கூடிய சிதம்பரம் தொகுதியில நிக்கிறாங்க. இப்படி இந்த நான்கு முனை போட்டி நிலவுது. மற்ற சின்ன சின்ன லெட்டர் பேடு கட்சிகள், சுயேட்சை வேட்பாளர்கள் இவங்களெல்லாம் நம்ம அப்படியே புறந்தள்ளிடுவோம். இந்த சிதம்பரம் தொகுதி அப்படிங்கிறது 11 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் உள்ள ஒரு தொகுதி. இங்க பெரும்பான்மை சமூகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூக வாக்குகள் அதிகம் இருக்கு, பட்டியல் சமூக மக்களோட வாக்குகள் அப்படிங்கிறது அதிகம் இருக்கு. அதை விட்டுட்டீங்கன்னா உடையார் சமூகம், மூப்பனார் சமூகம், முதலியார் சமூகம், இஸ்லாமிய சமூகம் எல்லாமே சில லட்சங்கள் அப்படின்னு நெருங்கக்கூடிய அளவுக்கு வாக்கு அப்படிங்கிறது இருக்கு. சரி, இந்த இறுதி போட்டி யாருக்கு நடக்க போகுது அப்படின்னு நாம பார்த்தோம்னா முதல்ல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஜான்சி ராணி அவர்களை பார்த்துருவோம். கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சிவஜோதி அப்படிங்கிற வேட்பாளர் 34,000 ஓட்டு வாங்கினார். நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் பெயரே இன்னும் பல பேருக்கு தெரியல அப்படிங்கிறது தான் ஒரு சோகம். அடிப்படை கட்டமைப்புகள் அப்படிங்கிறது நாம் தமிழருக்கு இல்லை. ரெண்டாவது, அவங்க பெருசா பணம் இந்த மாதிரி பட்டுவாடா இதெல்லாம் செய்யறதில்லை. சீமானவர்களோட பிரச்சாரத்தை மட்டுமே நம்பி களத்துல இறங்குறாங்க. சீமானோட பிரச்சாரம் மட்டும்தான் அவங்களுக்கு பலமா இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் ஊழல் கட்சி, திமுகவும் ஊழல் கட்சி, காங்கிரஸையும் நமக்கு பிடிக்காது, தமிழர்களை கொண்ட கட்சி, bjp மக்கள் விரோத கட்சி அப்படின்னு நினைக்கக்கூடிய இளம் வாக்காளர்களோட ஓட்டு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு தானாவே போகுது. இதை தடுக்கவே முடியாது. ஒவ்வொரு தேர்தலையும் இது நடந்துகிட்டே இருக்கு. யாரையுமே பிடிக்கல, எல்லாருமே திருடன், புதுசா ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்துருவோமே அப்படிங்கிறவர்களோட சாய்ஸ் நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கு. இதுல அவர்களோட விவசாய சின்னம் அப்படிங்கிறது முடக்கப்பட்டு இப்ப ஒலி வாங்கி மைக் சின்னம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இதை எந்த அளவுக்கு அவங்க எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட ரீச் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து அவங்களோட வாக்கு சதவீதம் உயரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. எனக்கு தெரிந்தவரை நான் விசாரித்த வகையில் என்னுடைய சொந்த தொகுதி அப்படிங்கிற அடிப்படையில நாம சொல்லக்கூடியது, நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் வாங்கின 34,000 வாக்குகளை விட ஒரு 15 முதல் 20,000 வாக்குகள் கூடுதலாக பெறும். அதாவது 50,000-லேருந்து 55,000 வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கும். மற்றபடி வெற்றி வாய்ப்புக்கு கிட்ட கூட நெருங்க முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிறது தான் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில நாம் தமிழரோட கணக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு வரக்கூடியவர்கள் bjp கூட்டணியில நிற்கக்கூடிய bjp வேட்பாளரான கார்த்திகாயினி. இவருடைய பலம் பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி, காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதி தனி தொகுதி, புவனகிரி சட்டமன்ற தொகுதி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி, அரியலூர் சட்டமன்ற தொகுதி, குன்னம் சட்டமன்றம், அதாவது பெரம்பலூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட குன்னம் சட்டமன்றத்தில் செந்துறை ஒன்றியம் அப்படிங்கிற ஒரு பகுதி மட்டும் சேருது. இங்கே எங்கேயுமே பாஜகவோட வளர்ச்சி அப்படிங்கிறது பெருசா இல்லை. ஆனா கொஞ்சம் இளைய தலைமுறையினர்கிட்ட அண்ணாமலையோட பேச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் ஈர்க்கப்பட்டிருக்கு. அதை நம்ம மறுக்கவும் முடியாது. அண்ணாமலையால ஈர்க்கப்பட்ட இளைஞர்கள் ஒரு பக்கம் bjp க்கு வாக்களிக்க தயார் நிலை அப்படிங்கிறதுல இருக்காங்க. சிறுபான்மை சமூக வாக்குகள் அப்படிங்கிறது bjp கூட்டணிக்கு 0 தான். சரி, ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு ஆதரவா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நாம கிழிச்சு குப்பையில போட்டுடலாம். ஏன்னா கடந்த 2021 சட்டமன்ற தொகுதியில அரியலூர் சட்டமன்ற தொகுதியில டிடிவி தினகரன் சார்பா அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏ துரை மணிவேல் நின்னாரு. இவர் வாங்கின வாக்குகள் வெறும் 700 தான். இது மாதிரி தான் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் சேர்ந்தாலும் கூட இந்த சட்டமன்ற தொகுதிகள் எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த பாராளுமன்ற தொகுதியில ஒரு 5000 வாக்குகள் தான் வாங்க முடியும். அதுக்கு மேல இங்க அவங்களுக்கான செல்வாக்கு அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. ரெண்டாவது, பெரும்பான்மை வன்னியர்கள் இருக்கக்கூடிய தொகுதி அப்படிங்கிறதால வன்னியர்களுக்கான இந்த 10.5% இடஒதுக்கீடு அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆட்சியில கொடுக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்துல இந்த இடஒதுக்கீடை எதிர்த்து பேசினவர்கள் டிடிவி தினகரன். அப்ப ஆமாஞ்சாமி போட்ட பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட உடனே அந்த 10.5% இடஒதுக்கீடால தான் தோத்தோம், அது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி பகிரங்கமாவே பேசினாரு. இந்த 10.5% இடஒதுக்கீடை எதிர்த்து பேசின டிடிவி தினகரன் கூடையும் ஓபிஎஸ் ஓடையும் அன்புமணி ராமதாஸ் கைகோர்த்ததை கொஞ்சம் கூட அரியலூர் மாவட்டம், கடலூர், சிதம்பரம் மாவட்டத்தை சேர்ந்த வன்னியர்கள் ஒருத்தர் கூட ரசிக்கல. இதனால இங்க இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினரோட வாக்கு அப்படிங்கிறது bjp கட்சியினருக்கு போகுமா அப்படின்னா 80% போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எதனால 80%, இதுக்காகவா 80% அப்படின்னு நீங்க கேட்கலாம். மறுபக்கம் பாமகவோட மனநிலை என்னவா இருக்கு அப்படின்னா, எந்த சூழல்லையும் thirumavalavan ஜெயிச்சிடக்கூடாது, நம்மளோட அரசியல்ல நேருக்கு நேர் எதிரி thirumavalavan தான், thirumavalavan ஐ வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் பாமக காரர்களோட மிகப்பெரிய ஒரு இலக்கா இருக்கு. அவங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு அப்படின்னா, நாம bjpக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னா நிச்சயமா thirumavalavan ஜெயிக்கிறதுக்கு அது ஒரு வழியா உருவாயிடும். அதனால bjpக்கு ஓட்டு போடாம எல்லாரும் அதிமுகவுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற மனநிலையில இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இதே தொகுதியில bjp கூட்டணியில பாமக ஏன் நிக்கல அப்படிங்கிற கேள்விக்கு பல பாமகவினர் சொல்றது என்னன்னா, இங்க பாமக நின்னா வன்னியர்களோட ஓட்டு மாம்பழம் சின்னம் இருக்கிறப்ப நாங்க வேற வழி இல்லை, எங்க கட்சிக்கு தான் போட முடியும், அந்த வாக்குகள் எல்லாமே செதறி போயிடும் அப்படிங்கிறதால ரெட்டலையை விட thirumavalavan ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாயிடும். அதனாலதான் thirumavalavan ஐ வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் பாமகவினர் இந்த தொகுதியவே bjpக்கு விட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற பேச்சு நிலவுது. ஏன்னா அதிமுக கூட்டணியில இருந்த காலகட்டத்திலேயே பாமக சிதம்பரம் தொகுதியை விடாம கேட்டு வாங்குவாங்க. ஏன்னா வன்னியர் சங்க தலைவராக இருந்த மறைந்த திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய சொந்த தொகுதி அப்படிங்கிறதையும் மறந்துட முடியாது. அப்படிப்பட்ட காடுவெட்டியாரோட சொந்த தொகுதி, பாமகவுக்கு வாக்குபலம் அதிகம் உள்ள ஒரு தொகுதி, வன்னியர் சமூக வாக்குகள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இப்படி ஒரு தொகுதியை அவங்க bjpக்கு விட்டு கொடுத்ததுக்கு பின்னாடி தங்களோட வாக்குகள் எல்லாத்தையும் மாம்பழம் நின்னா மாம்பழத்துக்கு தான் போட முடியும், அது thirumavalavanோட வெற்றிக்கு சாதகமா முடிஞ்சிடும். அதனால தாமரை கிட்ட தொகுதியை கொடுத்துட்டு ரெட்டலைக்கு ஓட்ட போடுவோம், thirumavalavanஐ வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் பாமகவினரோட மனநிலையா இருக்கு. இதனால பாமகவினரோட ஓட்டு அப்படிங்கிறதே bjpக்கு விழாது அப்படிங்கிறதால bjp இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் டெபாசிட் வாங்குறது கஷ்டம். மறுபக்கம் thirumavalavan கடந்த தேர்தலிலேயே எல்லாரும் லட்சக்கணக்கில் ஜெயிக்கும் போதே இவர் 3000 ஓட்டுல தான் ஜெயிச்சாரு. என்ன காரணம் அப்படின்னா இங்க thirumavalavan வர்றதே கிடையாது. கடந்த தேர்தலுக்கு வந்துட்டு போனதோட சரி, மறுபடியும் இப்ப இந்த தேர்தலுக்கு வந்திருக்காரு. தொகுதியில எந்த பக்கம் எந்த கிராமம் இருக்குங்கிற பாதை கூட அவருக்கு தெரியாது. தொகுதியில அவரை பார்த்ததே கிடையாது மக்கள் யாரும். thirumavalavanா வாப்பா போன ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனே நீ தானே இப்பதானே வர அப்படிங்கிற மனநிலை தான் மக்கள் கிட்ட இருக்கு. இதனால இந்த பெரிய தலைவர்கள் எல்லாமே தொகுதி மாறி நிற்கும் போது அவங்களோட தொகுதிக்குன்னு ஒரு பொறுப்பாளரை நிறுத்துவாங்க. இப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல ஜெயிக்கும் போது அங்க தொகுதி பொறுப்பாளர்னு ஒருத்தரை போட்டாங்க. இவங்க இல்லைனாலும் அந்த பணிகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கும். அப்படி thirumavalavan யாரையாவது போட்டாரா அப்படின்னா ஆளாளுக்கு நாட்டாம தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் அப்படிங்கிற மாதிரி தான் இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளோட நடவடிக்கை அப்படிங்கிறது இருந்தது. எதற்கெடுத்தாலும் கட்ட பஞ்சாயத்து, அடிதடி, இன்னும் சொல்ல போனா பல பேர் மீது PCR மூலம் பொய் வழக்கு போட்டதாகவும் குற்றச்சாட்டு இருக்கு. இதை எந்த கட்சியை சேர்ந்தவர்களுமே ரசிக்கல. thirumavalavan வீழ்த்தப்பட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர முடியும் அப்படிங்கிறத உறுதியா நம்புறாங்க. அதனால திமுகவினரே thirumavalavan தோற்கடிக்கப்படணும் அப்படின்னு நிக்கிறாங்க. கடந்த தேர்தலையும் இந்த மனநிலை இருந்துச்சு. அதனாலதான் thirumavalavan வெறும் 3000 ஓட்டுல ஜெயிச்சாரு. ஆனா அப்ப இருந்த மோடி எதிர்ப்பு அலை அப்படிங்கிறது இப்ப இல்ல, குறைஞ்சிருக்கு, இல்லைன்னு சொல்லிட முடியாது. அதே மாதிரி சிறுபான்மை வாக்குகள் மொத்தமா திருமாவளவனுக்கு விழுந்தது. இப்ப எஸ்டிபிஐ ஒரு வலுவான அமைப்பா இருக்கிறதால அதிமுக கூட்டணிக்கு அந்த எஸ்டிபிஐயோட வாக்குகள் வரக்கூடிய வாய்ப்புகள் 100% இருக்கு. மறுபக்கம் பாமகவோட ஓட்டு அப்படியே அதிமுகவுக்கு 80% விழக்கூடிய சாத்தியம் அப்படிங்கிறது இருக்கு. திமுகவினரே மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. ஏன்னா கடந்த தேர்தல் போது அதிமுகவோட 8 ஆண்டு ஆட்சி அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு சின்ன சின்ன அதிருப்திகள் அப்படிங்கிறத கொடுத்ததோ, இந்த கூவத்தூர் சம்பவம், அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட மறைவுக்கு பிறகு நடந்த நிறைய அதிருப்திகள் அப்படிங்கிறது திருமாவளவனுக்கு சாதகமா போச்சு. ஆனா இப்ப இந்த 3 ஆண்டு திமுகவோட ஆட்சியால மொத்தமா thirumavalavan தோற்கடிக்கப்பட்டார் அப்படின்னு எழுதியே கொடுத்துடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ரொம்ப சாதாரணமா கட்ட பஞ்சாயத்துகள் அப்படிங்கிறது நடத்துது. எந்த வாக்குறுதியும் இங்க நிறைவேற்றப்படவே இல்லை. இப்படி திமுகவோட ஆட்சி அவலம் அப்படிங்கிறது மோசமா இருக்குங்கிறதால thirumavalavan வீழ்த்தப்படுறார். ஏன்னா இதோட முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த தொகுதிக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மாவட்ட அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் திமுகவினர்கிட்டயே அவ பெயரை சம்பாரிச்சு வச்சிருக்காரு. அதிமுகவினர்கிட்ட பேச வேண்டியதில்லை. இங்க உள்ள திமுகவினரோட மனநிலையே எப்படி இருக்குன்னா, அதிமுக ஆட்சியில கூட நாங்க சந்தோஷமா தான் இருந்தோம், இவன் என்ன எதா இருந்தாலும் வெளியிலேயே பேசி முடிச்சுக்கிறாங்க, கட்சிக்காரனுக்கே ஒன்றும் செய்யப்பட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிருப்தியா இருக்கு. எந்த ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அமைச்சர்கிட்ட போனா அமைச்சரை பார்க்க முடியல. திமுக காரர்களே அமைச்சர் சிவசங்கர் மேல கடும் அதிருப்தியில இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா 2026 சட்டமன்ற தேர்தலில் அரியலூர், பெரம்பலூர் 4 தொகுதிகள் இருக்கு. இங்க எங்க நின்னாலும் அமைச்சர் சிவசங்கர் ஜெயிக்க முடியாது. திமுக காரனை தோற்கடிக்க தயார் நிலையில இருக்கான். இதுதான் இங்க உள்ள மனநிலை. அப்ப ஒட்டுமொத்தமா இந்த திமுக மேல உள்ள அதிருப்தி, விடுதலை சிறுத்தைகள் மேல உள்ள அதிருப்தி, இது எல்லாம் சேர்த்து திருமாவளவனை ரொம்ப க்ளோஸா கூட போகாம குறைஞ்சபட்சம் ஒரு 30,000 வாக்குகள் வித்தியாசத்துல தோற்கடிக்கும். அதனால அதிமுக வேட்பாளர் சந்திரகாசன் ஒரு புதுமுகமாக இருக்கார். 75 வயதான ஒரு அரசு ஊழியர், ரிட்டையர்ட் ஆயிட்டு அப்புறம் சேர்மேனுக்கு நின்னாரு, இப்ப நிக்கிறாரு. பெரிய அளவுல தொகுதி முழுக்க அறிமுகம் உள்ள நபரானா இல்லை. இது ஒண்ணுதான் இவர்கிட்ட மைனஸ். மற்றபடி இவரை ஜெயிக்க வச்சே தீரணும் அப்படின்னு அரியலூர் மாவட்ட செயலாளர் முன்னாள் அரசு தலைமை கொறடா திரு தாமரை ராஜேந்திரன் தலைமையில தேர்தல் பணிகள் அப்படிங்கிறது ரொம்ப மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. சிதம்பரம் கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அருண்மொழி தேவன் இவரை வெல்ல வைக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப இது எல்லாம் சேர்ந்து திருமாவளவனை தோற்கடிச்சு அதிமுக வேட்பாளரான சந்திரகாசன் முதல் முறையா களமிறங்கி முதல் முறையா வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போறார் அப்படிங்கிறது தான் இறுதி நிலவரம் சொல்லுது.